ஸ்லோகமும் விளக்கமும். வணக்கம் அன்பர்களே, இந்த பதிவுல ஒரு ஸ்லோகமும் அதுக்கான விளக்கமும் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணுங்க. இது ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகம். அந்த ஸ்லோகம் பாக்குறதுக்கு முன்னாடி விநாயகர் துதி. விநாயகனே வெல்வினையை வேர் அறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினால் கண்ணில் பணிமின் கணிந்து. இப்போ ஸ்ரீ வைத்தியநாத அஷ்டகத்தை படிக்கலாம். ஸ்ரீராமசமித்ரி ஜடாயுவேத ஷடானனாதித்ய குஜார்ச்சிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமயாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. இதுல வர ஒரு ஒரு வரிகளுக்கான விளக்கத்தை விரிவா பார்க்கலாம். ஸ்ரீராமன், லட்சுமணன், ஜடாயு, நான்கு வேதங்கள், ஆறுமுகன், சூரியன் மற்றும் தனது ரோகத்தை போக்கிக் கொள்ள விரும்பிய அங்காரகன் போன்றவர்களால் பூஜிக்கப்பட்டவரும், விஷத்தைக் கண்டத்தில் தரித்தவரும், கருணையே வடிவானவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் எனும் பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். கங்கா பிரவாகேந்து ஜடாதராய த்ரிலோசனாய ஸ்மரகாலஹந்திரே சமஸ்த தேவைரபி பூஜிதாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. விளக்கம். கங்கையின் பிரவாகத்தை சிரசில் தாங்கியவரும், சந்திர மண்டலத்தையும் சிரசில் தரித்தவரும், மூன்று கண்களை உடையவரும், மன்மதனையும் காலனையும் வதம் செய்தவரும், எல்லா தேவர்களாலும் பூஜிக்கப்பட்டவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். பக்தப்ரியாய திரிபுராந்தகாய பினாகினே துஷ்டஹராய நித்யம் பிரத்யக்ஷலீலாய மனுஷ்யலோகே ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. விளக்கம். பக்தர்களிடத்தில் அன்பு கொண்டவரும், திரிபுர சம்ஹாரம் செய்தவரும், பினாகம் என்ற வில்லை தரித்தவரும், தினமும் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்கிறவரும், மனிதர் வாழும் உலகத்தில் எல்லோருக்கும் புலப்படும்படியாக பலவித லீலைகளை செய்தவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். பிரபோதவாதாதி சமஸ்தரோக பிரணாசகர்த்ரே முனிவந்திதாய பிரபாகரேந்த்வகனிவிலோசனாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. விளக்கம். பாதம் முதல் தலை வரையிலும் ஏற்படக்கூடிய எந்த ஒரு நோயையும் நாசமாக்குகிறவரும், மகரிஷிகளால் ஆராதிக்கப்பட்டவரும், சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூவரையும் முக்கண்களாக கொண்டவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் எனும் பரமசிவனை நமஸ்கரிக்கிறேன். வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி விஹீனஜந்தோ வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி முகப்பிரதாய குஷ்டாதி சர்வோனதரோ கஹந்திரே ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. விளக்கம். பேச்சு புலன், காது, கண், கால் முதலிய அங்கங்களை இழந்தவருக்கு அவற்றை மீண்டும் கொடுத்து சுகத்தை அளிப்பவரும், குஷ்டம் முதலிய மிகப்பெரியதான ரோகங்களைப் போக்குகின்றவருமான ஸ்ரீவைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கின்றேன். வேதாந்த வேத்யாய ஜகன்மயாய யோகீஸ்வரத்யேய பதாம்புஜாய திரிமூர்த்திரூபாய சஹசிரநாம்னே ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. விளக்கம்: வேதாந்தங்களால் அறியத் தகுந்தவரும் உலகில் உள்ள எல்லா பொருட்களுமாக இருப்பவரும் யோகேஸ்வரர்களால் தியானம் செய்யத்தக்க சரணங்களை உடையவரும் பிரம்மவிஷ்ணு வடிவாய் விளங்குபவரும் ஆயிரம் நாமங்களை உடையவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் எனும் பரமசிவனை நமஸ்கரிக்கின்றேன். ஸ்வதிர்த்தமிருத் பஸ்மபிருதங்கபாஜாம் பிசாசது கார்த்திபயாபகாய ஆத்மஸ்வரூபாய ஷரீரபாஜாம் ஸ்ரீவைத்யநாதாய நம சிவாய. விளக்கம்: தனது தீர்த்தமாகிய சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடுவதாலும், தனது வைத்தீஸ்வரன் கோயிலில் கொடுக்கப்படும் மருந்து உருண்டைகளாலும், தனது விபூதியினாலும், தன் கோயிலில் உள்ள வேப்ப மரத்தின் அடியிலுள்ள மண்ணினாலும், தனது குளத்து மண்ணினாலும் பிசாசு, ரோகம் போன்ற துக்கங்களையும் மனக்கவலையையும் பயத்தையும் போக்குகின்றவரும் சரீரத்தை அடைந்தவர்களுக்கு அந்தராத்மாவாய் இருப்பவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கின்றேன். ஸ்ரீநீலகண்டாய விருஷத்வஜாய ஸ்ரக்கந்த பஸ்மாத்ய விசோபிதாய சுபுத்திரதாராதி சுபாகேதாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. விளக்கம்: விஷம் அருந்தியதால் நீளமான கண்டத்தை உடையவரும் ரிஷபத்தை வாகனமாக கொண்டவரும் மாலை, சந்தனம், விபூதி ஆகியவற்றால் பிரகாசிக்கின்றவரும் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் என்ற நல்ல பாக்கியங்களைக் கொடுக்கின்றவருமான ஸ்ரீ வைத்தியநாதன் என்ற பரமசிவனை நமஸ்கரிக்கின்றேன். வாலாம்பிகேச வைத்யேச பவரோக ஹரேதிச ஜபேன் நாமத்ரயன் நித்யம் மகாரோக நிவாரணம். விளக்கம்: மேலே சொல்லப்பட்ட எட்டு ஸ்லோகங்களை உளமாறச் சொல்வோருக்கு வாலாம்பிகைக்கு நாதனானவரும் வைத்தியர்களிலேயே மிகவும் சிறந்தவரும் ஜனன மரணமென்ற ரோகத்தை போக்குகின்றவரும் ஆகிய வைத்தியநாதரின் மூன்று நாமாக்களையும் வாலாம்பிகேச, வைத்தியேச, பவரோக ஹரேதிச தினமும் ஜபிப்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கொடிய நோய்கள் விலகும். இந்த அஷ்ட ஸ்லோகம் மகான்களால் தொன்று தொட்டு ஜபிக்கப்பட்டு வருகிறது என்பதை இதன் சிறப்பை விளக்கவல்லது. இப்போ மறுபடியும் அர்த்தத்தை மனசுல வெச்சு இந்த ஸ்லோகத்தை கேளுங்க. ஸ்ரீராமசமித்ரி ஜடாயுவேத ஷடானனாதித்ய குஜார்ச்சிதாய ஸ்ரீநீலகண்டாய தயாமயாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. கங்கா பிரவாஹேந்து ஜடாதராய த்ரிலோசனாய ஸ்மரகாலஹந்திரே சமஸ்த தேவைரபி பூஜிதாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. பக்தப்ரியாய திரிபுராந்தகாய பினாகினே துஷ்டஹராய நித்யம் பிரத்யக்ஷலீலாய மனுஷ்யலோகே ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. பிரபோதவாதாதி சமஸ்தரோக பிரணாசகர்த்ரே முனிவந்திதாய பிரபாகரேந்த்வகனிவிலோசனாய ஸ்ரீவைத்தியநாதாய நம சிவாய. வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி விஹீனஜந்தோ வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி முகப்பிரதாய, குஷ்டாதி சர்வோனதரோ கஹந்திரே, ஸ்ரீவைத்யநாதாய நம: ஸிவாய. வேதாந்த வேத்யாய ஜகன்மயாய, யோகீஸ்வரத்யேய பதாம்புஜாய, த்ரிமூர்த்திரூபாய சஹஸ்ரநாம்னே, ஸ்ரீவைத்யநாதாய நம: ஸிவாய. ஸ்வதிர்த்தமிருத் பஸ்மபிருதங்கபாஜாம், பிசாசது கார்த்திபயாபகாய, ஆத்மஸ்வரூபாய ஷரீரபாஜாம், ஸ்ரீவைத்யநாதாய நம: ஸிவாய. ஸ்ரீநீலகண்டாய விருஷத்வஜாய, ஸ்ரக்கந்த பஸ்மாத்யபிசோபிதாய, சுபுத்திரதாராதி சுபாகேதாய, ஸ்ரீவைத்யநாதாய நம: ஸிவாய. வாலாம்பிகேச வைத்யேச, பவரோக ஹரேதிச, ஜபேன் நாமத்ரயன் நித்யம், மகாரோக நிவாரணம். பொருளோடு சேர்ந்து ஸ்லோகத்தை படிக்கும் போதும் சொல்லும் போதும் அதற்கான பலனே தனி. இப்போ இந்த ஸ்லோகம் உங்க மனசுல எப்பவும் நிக்கும்னு நம்புகிறோம். இதுபோல இன்னும் பொருளோடு பல ஸ்லோகத்தை பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.